ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு பட்டியாலா பேண்ட்டு, சுடிதார் பேண்ட் வந்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கோம். இப்படி இருக்கும் கிளாத்து. இதை வந்துட்டு இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிங்க. இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணும். இது ரெண்டாக இப்படி மடித்து இப்படி ஒரு ஃபோல்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு 4 மடிப்பாக வந்துடும். இப்படி 4 மடிப்பாக வந்துடும். இங்கே வந்துட்டு ஈக்குவல் பண்ணிக்கிங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ்ஸு நம்ம ஸ்டிச் பண்ணாலும் இந்த ஃபோல்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபோல்டிங் வந்துட்டு நம்ம சைடு தான் இருக்கணும். நம்மளை பார்த்த மாரி தான் இந்த ஃபோல்டிங் இருக்கணும். இப்போ வந்துட்டு ஃபோல்டிங்கை இப்படி மடித்து போட்டோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா க்ளோஸாக தான் இருக்கும். நாலாக நம்ம மடிச்சிருக்கிறது இந்த சைடு க்ளோஸாக இருக்கும், இந்த சைடு ஓப்பனாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணலாம். இவங்களுடைய டோட்டல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 37 இன்ச்சு. அப்போ வந்துட்டு அந்த 37ல் வந்துட்டு 7 இன்ச்சு நீங்கள் வந்துட்டு மைனஸ் பண்ணணும். 7 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு பாக்கி 30 இன்ச்சை நீங்கள் வைக்கணும். 30 கூட ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணுற மாரி வரும். அந்த 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதுல வந்துட்டு 32 இன்ச்சு வரும். 7 இன்ச்சு மைனஸ் பண்ணி திருப்பி 2 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணோம். அப்போ 32 இன்ச்சு வரும். அதில் 1.5 இன்ச்சு இங்கே நீங்கள் எடுத்துக்கோங்க. 1.5 இன்ச்சுக்கு இங்கே நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. பாக்கி 30.5 இன்ச்சு அதை வந்துட்டு நம்ம இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணுறோம். இந்த எண்டுலேருந்து இங்கே மார்க் பண்ணுறோம் 30 இன்ச்சு. அப்போ இங்கேருந்து இங்கே 30 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து 30 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க.
ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, பேண்ட்டுக்கு வந்துட்டு இது பட்டியலாங்கிறதுனால எவ்வளோ துணி இருந்தாலும் அவ்வளோ துணி நம்ம வச்சா நம்மளுக்கு நல்லா லூஸ் கிடைக்கும். அதனால் நம்ம லாஸ்ட் இந்த எண்டுலேருந்து இங்கே ஒரு 7.5 இன்ச்சு இறக்கி வச்சுக்கிங்க. 7.5 ப்ளஸ் 1 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து 7.5 ப்ளஸ் 1 இன்ச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே பாட்டம் ரவுண்டு வந்துட்டு அவங்க வந்து கொஞ்சம் நல்லா லூஸாக கேட்டாங்க. அதனால டோட்டல் மெஷர்மெண்ட் வந்துட்டு 13.5. அதில் ரெண்டாக டிவைட் பண்ணும்போது 6.75. இங்கேருந்து இங்கே 6.75 நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த இங்கே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த 1 இன்ச்சையும் இங்கே 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ண பாருங்க. இது ரெண்டையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு கேர்வ் மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு இங்கேருந்து அவங்க வந்து பட்டியாலா டைப்பில் கேட்டாங்க. இப்படி லூஸாக இங்கேருந்து இங்கே இந்த மார்க்குக்கு பண்ணிவிடுங்க. செகண்ட் வந்துட்டு நம்ம இது வந்துட்டு இது எக்ஸ்ட்ரா மார்க்கு, இதுதான் நம்மளுக்கு கரெக்ட் மெஷர்மெண்ட்டு. அந்த 1 இன்ச்சு அளவுக்கு இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கட் பண்ணுறது இந்த செகண்ட் மார்க்கில் தான் கட் பண்ணணும், ஃபஸ்ட் மார்க்கில் கட் பண்ணக்கூடாது. புதுசாக டைலரிங் பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக இந்த கட்டிங் பழகிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணிட்டோம். இங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க, இங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க. ஏன்னா இது அடையாளத்துக்காக நம்ம போட்டுக்கிறோம். இந்த காலு கீழே வந்துட்டு இதை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ஊசி எடுத்து இந்த கரெக்ட் மெஷர்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இப்படி ஒரு நீடில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக போடுறோம். நீங்கள் 1 இன்ச்லேயே கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடுவீங்கன்னா இது போட தேவையில்ல. இப்போ வந்து காலு கட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்புக்கு வைக்கிற அந்த பெல்ட்டு கட் பண்ணணும்.
பெல்ட்டு பார்த்திங்கன்னா துணி வந்துட்டு அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் கட் பண்ணணும். இப்போ நம்ம 7 இன்ச்சு நம்ம விட்டோம் பார்த்தீங்களா, அந்த 7 இன்ச்சு கூட நம்ம 2 இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். அப்போ டோட்டலாக 9 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். இங்கேருந்து இங்கே 9 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே 9 இன்ச்சு, இங்கேருந்து இங்கே 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அவங்களுடைய இடுப்போடைய அளவு எவ்வளோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இடுப்பு அளவு, அந்த பெல்ட்டோடைய அளவு வந்துட்டு 44 இன்ச்சு. அது கூட ஒரு 6 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுறோம். அப்போ 50 இன்ச்சு வரும். அந்த 50யை வந்துட்டு நம்ம 4ஆல் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து 12.5 இன்ச்சு வரும். இங்கேருந்து இங்கே நம்ம 12.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறோம். அதே போல் இங்கேருந்து இங்கே 12.5 இன்ச்சு மார்க் பண்ணிடுறோம். இங்கே கிளாத்து கிடையாது, நம்ம வந்துட்டு ஜாயிண்ட் தான் போடுறது வரும். இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மார்க்கு இந்த மார்க்கு இப்படி ஜாயின் பண்ணிட்டோம். இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட்டு நம்மளுக்கு வரும். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நம்ம இங்கே ஜாயின் போட்டுக்கலாம். ஜாயின் போட்டுட்டு நம்ம இதை இப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேண்ட் கட்டிங்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சியான மெத்தடில் நம்ம பேண்ட் வந்துட்டு எப்படி கட் பண்ணணுங்கிற வீடியோவை நம்ம பார்த்தோம். இது போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலில் நீங்கள் பாருங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ நான் போடுவேன், ரொம்ப ஈஸியாக சொல்லிக் கொடுப்பேன். இது இல்லாமல் சோப்பு மேக்கிங்கும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சோப்பும் செய்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.